கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் அவர்கள் பேசிய விடயம் இன்று வரை வைரலாக பரவி வருகின்றது, பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அவர் அவ்வாறு என்னென்ன விடயங்களை பேசினார், அவர் பேசிய முக்கிய விடயங்கள் தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna உட்பட பல மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டம் இடம்பெறுவதற்கு முன்பாகவே Archuna கிளிநொச்சிக்கு வருகின்றார் என்கின்ற போது பல எதிர்பார்ப்பு கிளிநொச்சி மக்கள் மத்தியிலும் அதனை தாண்டி வெளியிடங்களிலும் இருந்தது. காரணம், யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது அவர் பேசிய பல விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருந்தது. இருந்தாலும் சில விடயங்களை அல்லது பேசக்கூடாத சில வார்த்தைகளை அந்த கூட்டத்தில் பயன்படுத்தியிருந்தார். அதனை தவிர்த்துவிட்டு சரியான விடயத்தை பேசுகின்ற போது மிக சிறப்பாக இருக்கும் என்கின்ற விமர்சனங்களும் அவர் மீது எழுந்திருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்தின் போது அவர் பல விடயங்களை பேசியிருந்தார். அப்போது வைத்தியர் சமன் பத்திரனவிடம் பல கேள்வியை அவர் கேட்டிருந்தார். அதாவது வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறையை மேம்படுத்தி கொண்டு செல்வதற்கு என்ன திட்டம் உங்களிடம் இருக்கின்றது, அதாவது மாஸ்டர் பிளான் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் ஒன்றுமே இல்லை என்று சொன்னார். சரி, மாகாணத்தை விடுங்கள், மாவட்ட ரீதியில், அதாவது யாழ்ப்பாணம் உள்ளிட்ட இந்த 5 மாவட்டங்கள், வடமாகாணத்திற்குள் இருக்கின்ற இந்த 5 மாவட்டங்களில் தனித்தனியாக உங்கள் திட்டங்களை மேம்படுத்தி செல்வதற்கு ஏதாவது மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்டார். அதற்கும் இல்லை என்று சொன்னார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் அவர் எதுவுமே இல்லாமல் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆகவே எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் வடக்கு மாகாண சுகாதாரத்துறை இருக்குது என்பது நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருந்தது. அதனை தாண்டி இரணைமடு தண்ணீர் விடயம் தொடர்பாக பேசியிருந்தார். அதாவது இரணைமடு தண்ணீரை யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்வதற்கு அரசியல்வாதிகள் தடையாக இருக்கின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் முன்னிலையிலே அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் பல ஆதாரங்களை முன்வைத்திருந்தார். 2 அடி உயர்த்தப்பட்டிருக்கின்றது அந்த குளம், அதனூடாக வருகின்ற தண்ணீர் யாழ்ப்பாணத்தை போல, அதாவது 2 மடங்கு அந்த நீரை கொடுக்க முடியும். ஆனால் இங்கு குடிப்பதற்கு குடிநீரை கொடுக்க மனமில்லாமல் இருக்கின்றார்கள். அதனை தாண்டி தண்ணீர் வீணாக செல்கின்றது. விவசாயத்திற்கும் அதிகமான நீர் இங்கு திறந்து விடப்படுகின்றது. ஆகவே இதனை வைத்து பல அரசியல்கள் நடந்தது. அதனை நான் கலைக்க விரும்பவில்லை என்று Archuna ராமநாதன் கூறியிருந்தார். அதற்கு பதிலளித்த சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், எந்த ஒரு அரசியல்வாதியும் யாழ்ப்பாணத்திற்கு குடிநீர் தரமாட்டோம் என்று கூறவில்லை, யாழ்ப்பாண மக்களும் குடிநீரை கேட்கவில்லை. அதனை தாண்டி பல இடங்களில் அல்லது வேறு இடங்களில் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டு அது தொடர்பாக தண்ணீரை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே தேவையற்ற பிரச்சனைகளை இங்கே கிண்ட வேண்டாம், தேவையற்ற முரண்பாடுகளை இங்கே ஏற்படுத்த வேண்டாம் என்று அவர் பதிலளித்திருந்தார். இவற்றை கடந்து பல விடயங்கள் அர்ஜுனாவால் பேசப்பட்டது. Archuna தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். திணைக்களங்களில் நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அவர் பேசியிருந்தார். ஒரு முரண்பாடும் நேற்று ஏற்பட்டிருந்தது. அதாவது அங்கு அனுமதியின்றி வந்த நபர் ஒருவர் அர்ச்சுனாவுடன் முரண்பட்டார். பைத்திய மாதிரி பேசாதீங்க டாக்டர் என்று அவர் கூறியிருந்தார். இருவருக்கும் இடையிலே ஒரு வாய்த்தர்க்கம் வந்தது. தயவு செய்து வாயை மூட முடியுமா என்று ஆங்கிலத்தில் Archuna அவர்கள் கேட்டார். எனவே இப்படியான விடயங்கள் நேற்று நடந்தேறியது. இருந்த போதிலும் அவர் எழுப்பிய கேள்விகள், முக்கியமாக இந்த இரணைமடு தண்ணீர் சம்பந்தப்பட்ட கேள்வியும் சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்ட கேள்வியும் மக்கள் மத்தியில் தற்பொழுது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.